வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, ஒரு அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் அனுப்பி வைங்க. நண்பர்களே, சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். அருமையான இடங்களாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், செம்மண் பூமி, சுத்த செம்மண் பூமி, 6 ஏக்கர் நிலம். அங்கே பாருங்கள், கலரை பாருங்கள். 6 வருஷத்து மரம், கன்று மரங்க. இப்போ தான் ஒன்று போல் காய் போடுது. மொத்தம் 6 ஏக்கர் நிலம். எல்லா மரங்களுமே காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு. தனி கிணறு நண்பர்களே, ஃப்ரீ சர்வீஸ் 2 போர் இருக்குது. ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா சொல்லுதாங்க. 25 லட்ச ரூபா விலை இல்லை, குறைச்சி பேசலாம். மொத்தம் 6.5 ஏக்கரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த கிணறு எல்லாமே காமிச்சிருப்பேன். நண்பர்களே, மிக அருமையான தோட்டம், செம்மண் பூமி. இது இன்னும் உரம் வச்சு நல்லா பார்த்தா அருமையாக வரும். பாருங்கள், தோட்டம் சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. ஒன்று போல மரங்கள் எல்லாம் காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் ஆகுதான் தோப்பு ஓனர் சொன்னார். மிக அருமையான தோப்பு, விட்டுறாதங்க நண்பர்களே. போகிற போக்க பார்த்தா விவசாய நிலம் கிடைக்காது. முந்தி வந்து விவசாய நிலத்தை வாங்குங்க. தங்கத்தை வாங்கி வச்சீங்கன்னா உலக நாடு பூரா தங்கம் எடுக்க சொல்லிட்டாங்க. எனக்கு தங்கம் ஃபுல்லாக நீ டவுன் ஆயிரும். மொத்தமாக டவுன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணது வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் நிலத்தில் போட்டு வச்சீங்கன்னா அது என்றைக்குமே செல்வம் தான். விவசாயம் பார்த்து தேங்காவாக துட்டு கொடுக்கும், நிலத்தை விற்றாலும் துட்டு. மிக அருமையான இடம், விட்டுறாதுங்க. இப்போ தான் மரங்கள் ஒன்று போல் காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இதை உரங்கள் வச்சு பார்த்தா இன்னும் காய்க்கும். கிணறை பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி பெரிய கிணறு, 50 ஏக்கருக்கு தண்ணி பாயும். இது பலாமரம். உள்ள அந்த இடத்துக்குள்ளே ஊடு பயிராக 10 பலாமரம் நிற்கி, ஈட்டி மரம் நிற்கி, சந்தன மரங்களும் ஒரு 10 மரம் நிற்கி, செம்மரங்களும் ஒரு 8 மரம் நிற்கி. இடத்தில் முழுவதுமே ஃபென்சிங், சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இடத்து உள்ளே காமிச்சிருப்பேன். இடம் அமைஞ்சிருக்கிறது வாசுதேவநல்லூர் அருகில்.
நண்பர்களே, அந்த ஏரியாவிலலாம் தோப்பு விலைவாசி இருக்குது. இருந்தாலும் 25 சொல்லுதாங்க, குறைச்சி பேசலாம். மொத்தம் 6.5 ஏக்கர் நிலம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலையும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறையா லோக்கல்லே வியாபாரங்கள் ஓடுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி தான் நான் அலைஞ்சு வீடியோ எடுத்து போடுறேன். ஓனரை பார்த்து பேசி இடம் வேணுங்கிறவங்க தகவல் சொல்லிட்டு வாங்க. Sivan real estate channel தொடங்கி ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நிறைய இடம் நாங்கள் முடிச்சு விட்ருக்கோம். ஆனால் யாருமே இடம் வாங்குறவங்க பேட்டி கொடுக்க மாட்டேங்காங்க. நாங்கள் தெரியாமல் தான் வாங்குவோம் அப்படிங்காங்க, சொல்லுவாங்க. இப்போ இந்த தை மாதத்தில் 4 பத்திரம் போட்டோம், 4 பேருமே பேட்டி கொடுக்க முடியாதுட்டாங்க. இந்த கமாண்டில் போட்டிருக்காங்க. 2 பேர் வீடு வாங்கினாங்க, 2 பேர் தோப்பு வாங்கினாங்க. மிக அருமையான இடம், விட்டுறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.